Hey guys, welcome to my channel. சில கொஞ்சம் பிஸியால் வீடியோ போடலாம் போச்சு. ஒரு 5 டேஸ் வீடியோஸ் போடலை, சாரி அதுக்கு. இனி தொடர்ந்து வீடியோ நம்ம சேனலில் வந்து கொண்டிருக்கும். ஓகே, இப்போ நீங்கள் பார்க்குற இந்த HB number இருக்கிற Toyota Hiace Dolphin Super GL van பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் கேண்டியில் விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணது, இது ஆட்டோ கியரா மேனுவல் கியரா, அப்புறம் இதில் என்னென்ன வசதியெல்லாம் இருக்குன்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வளமையாக சொல்கிறேன், என்னுடைய சேனலை இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கே தட்டி விட்டுட்டு வாங்க. இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது கரெக்டாக என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Hiace Dolphin Super GL LH103 103 LH 103. இதுதான் இந்த வேனுடைய கரெக்டான மாடல். இது எத்தனாம் ஆண்டு வந்ததுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1996ஆம் ஆண்டு இது வந்தது. எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2003ஆம் ஆண்டு ஃபர்ஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யாது. 2003 ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த வேன் செய்யப்பட்டது. இது டீசலா பெட்ரோலா ப்ரோ என்று கேட்டிங்கன்னு சொன்னால் இது ஒரு டீசல் வாகனம். இதில் இன்ஜின் டைப் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 3L engine type. ஒரு சூப்பர்வான இன்ஜின் ஒன்று 3Lங்கிறது என்ன சொன்னால் அந்த 57 டேஷ் 2 250 டேஷ் எல்லாம் வாகனம் தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 3L engine எப்படி பாவிக்குமென்று வாகனம் வச்சுருந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுபோல் இந்த வேனும் ஒரு 3L engine van. அப்புறம் ஆட்டோ கியர் வசதி இதில் இருக்குது. இதில் மேனுவல் இல்லை, ஆட்டோ கியர் வசதி இருக்குது. அப்புறம் DVD அப்புறம் ரிவர்ஸ் கேமரா வசதியும் இதில் இருக்குது. அட்ஜஸ்டபிள் சீட் வசதி இருக்குது. நீங்கள் உள்ளே பார்க்கும்போது தெரியும், இது அசையக்கூடியதான சீட் வசதி இதில் இருக்குது. அப்புறம் எலோ வீல் இதில் இருக்குது. டுவல் ஏசி இதில் ஒர்க் பண்ணும். சென்ட்ரல் லாக் வசதியும் இதில் இருக்குது. இது இலங்கையில் எங்கே நிற்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் கேண்டியில் விற்பனைக்கு நிற்குது. நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கேண்டியில் நேரடியாக போய் பார்த்து இந்த வேன் எடுக்கலாம். இந்த வேனோட ப்ரைஸ் நாங்கள் டைம் வீடியோ லாஸ்ட்டில் சொல்லுவேன். சொல்லும்போது உங்களுக்கு ப்ரைஸ் ஓகேன்னு சொன்னால் ஓனர்கிட்ட கண்டாக்ட் நம்பர் கேளுங்க. அந்த கண்டாக்ட் நம்பர் தாரன், அவங்கள்ட்ட கால் பண்ணி நீங்கள் கேட்கலாம். அதோட என்னோட முக்கியமான நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் என்னுடைய யூடியூப் சேனலில் மெம்பராக இருந்தீங்கன்னு சொன்னால் எனக்கு இப்படி வாகனங்கள் பர்சனலாக விற்பனைக்கு வரும்போது நான் உங்களுக்கு, அதாவது மெம்பராக இருக்கிற ஆட்களுக்கு மட்டும் நான் பர்சனலாக அவங்களோட வாட்ஸ்அப்புக்கு அந்த வேண்ட ஃபோட்டோக்கள், அவங்களோட டீட்டெயில்ஸ், ப்ரைஸ், ஓனர்ட்ட நம்பர் எல்லாமே நான் உங்களுக்கு பர்சனலாக அனுப்பி வைப்பேன். அதுக்கு நீங்கள் என்னுடைய யூடியூப் சேனலில் மெம்பராக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அப்படி நான் பர்சனலாக அனுப்பி வைப்பேன். இல்லாட்டி நான் நார்மலாகவே இப்படி யூடியூப் சேனலில் போடுவேன். அப்போது நீங்கள் மெம்பர் இல்லாத ஆட்கள் நீங்கள் இப்படி பார்க்கலாம். ஓகே, இப்போ நாம் பார்க்குற இந்த வேனுக்கு இந்த வேனுடைய உரிமையாளர் சொன்ன ப்ரைஸ் தான் எவ்வளோன்னு பார்க்க போகிறோம். எவ்வளோன்னு பார்த்து கொண்டிருக்க இந்த வேனுக்கு வேனுடைய உரிமையாளர் சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 71,50,000, 71,50,000 இந்த வேனுக்கு இந்த வேனுடைய உரிமையாளர் சொன்ன price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, ஜெனுன் பையர்ஸ் உண்மையாக ஒரு வாகனம் தேடி கொண்டிருக்கிறீங்க, எடுக்க போகிறீங்கன்னு வச்சுக்கோன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த ப்ரைஸ் ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற ஆட்களுக்கு நான் ஃபோன் நம்பர் தாரேன், ஓனர் நம்பர் தாரேன். நீங்கள் அவருக்கு டிரெக்டாகவே கால் பண்ணி டீலிங்கை நீங்கள் முடியுங்க. சேனல் மெம்பராக இருந்தீங்கன்னு சொன்னால் உங்கள்கிட்ட என் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஃபோட்டோஸ் மற்றும் இதை பற்றிய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு பர்சனலாக உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். சேனல் மெம்பர்ஸ் மட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.